வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று கட்சி பெருநாளை கொண்டாடும் அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் புனித கட்சி பெருநாள் வாழ்த்துக்கள்.
இன்று புனித ஹஜ் பெருநாள். நாடளாவிய ரீதியில் ஒன்று கூடிய லட்சக்கணக்கான இஸ்லாமிய மக்கள்.
الله أكبر. ونمارق مصفوفة وزرابي مبثوث.
கோவில் விகாரைகளுக்கு படையெடுக்கும் அரசியல்வாதிகள், அதிரடியாகும் கைதுகள். உப்பின் விலையை தன்னிச்சையாக அதிகரித்தால் கட்டுப்பாட்டு விலை கொண்டு வரப்படும். கோர விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, வெளியான சிசிடிவி காணொளி. அதிகாரத்தை கைப்பற்ற சகல சபைகளிலும் தமிழரசு கட்சி போட்டியிடும் அரசியல் குழு தீர்மானம். நூற்றி அறுபத்தி ஓரு வருடங்களாக விஸ்தரிக்கப்படாத மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் வரையிலான புகையிரத சேவை. தமிழர் பாரம்பரிய விளையாட்டை ஊக்குவிக்கும் நோக்கில் வடகிழக்கு தழுவிய ரீதியில் கிளித்தட்டு போட்டி ஆரம்பம். கசிப்புடன் சென்றவர்களை துரத்தி பிடித்த போலீசார்.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட, குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
இஸ்லாமியர்கள் இன்று புனித கட்சி பெருநாளை கொண்டாடுகின்றனர்.
இடைவெளி மற்றும் வேறுபாடுகளை நீக்கி சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் உருவாக்குவதே ஹஜ் பண்டிகையின் முக்கிய நோக்கமாகும். இது உலகளவில் இஸ்லாம் மக்களால் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையாக கருதப்படுகிறது. இறை தூதர்களில் ஒருவரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படுகிறது. அதன் அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் இஸ்லாமியர்கள் தமது புனித பெருநாள் தொழுகையினை நிறைவேற்றினர். தமது பெருநாள் வாழ்த்துக்களை தமது உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமது பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் முகமாக உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அயலவர்களின் வீடுகளுக்கு சென்று பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதோடு உணவு பண்டங்களை பகிர்ந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் கந்தளாயில் ஹஜ் பெருநாள் கொண்டாட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றன. கந்தளாய் இப்னு தைமியா யும்மா மஸ்ஜித் மைதானத்தில் பெருநாள் தொழுகைகள் நடைபெற்றன. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக தொழுகைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. புத்தாடை அணிந்து சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் என அனைவரும் மைதானத்தில் ஒன்று கூடி பெருநாள் தொழுகையை நடாத்தினர். நாட்டில் சமாதானமும் பொருளாதார சுபீட்சமும் ஏற்பட வேண்டும் என விசேட துவா பிரார்த்தனையும் இங்கு இடம்பெற்றது.
இதேவேளை புனித ஹஜ் பெருநாள் திடல் தொழுகை மூதூர் பொது விளையாட்டு மைதானத்தில் இன்று காலை இடம்பெற்றது. மூதூர் அல் ஹசனாக் சமூக அபிவிருத்தி மையம் இந்த தொழுகை நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தது. ஹஜ் பெருநாள் பிரசங்கத்தை மௌலவி என் எம் ஹாரிஸ் நிகழ்த்தியிருந்தார். தொழுகையில் அதிகளவான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டிருந்தனர். தொடர்ந்தும் கல்முனை ஹூதா யும்மா பள்ளிவாசல், முகமதியா யும்மா பள்ளிவாசல் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்த புனித ஹஜ் பெருநாள் தொழுகை கல்முனை கடற்கரை வீதியில் அமைந்துள்ள ஹூதா திடலில் இன்று காலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கு பெற்றிருந்தனர். தொழுகையையும் குத்பா பிரசங்கத்தையும் பள்ளிவாசல் மௌலவி நடாத்தி வைத்தார். இம்முறை வழமையை விட அதிகமாக கல்முனை சாய்ந்தமருது மற்றும் இஸ்லாமாபாத் பிரதேசங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் புனித ஹஜ் பெருநாள் நபி வழித்திடல் தொழுகையில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புனித ஹஜ் பெருநாள் தொழுகை கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு இடங்களில் இன்று சிறப்பாக நடைபெற்றன. ஈதுல் அல்ஹா புனித ஹஜ் பெருநாள் தொழுகையையும் குத்பா பிரசங்கமும் அம்பாறை மாவட்டம் மருதமுனை கடற்கரை திறந்த வெளியில் இன்று நடைபெற்றது. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தின் நற்பிட்டிமுனை, கல்முனை, சம்மாந்துறை, நிந்தவூர், அக்கரைப்பற்று, பொத்துவில் உள்ளிட்ட முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழும் பகுதிகளில் பெருநாள் தொழுகைகள் பரவலாக இடம்பெற்றன. மேற்படி பகுதிகளில் இடம்பெற்ற பெருநாள் தொழுகைகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை கிண்ணியா மஸ்ஜிதுல் ஹைர் ஜும்மா பள்ளிவாசலில் ஹஜ் பெருநாள் தொழுகை இன்று காலை ஆறு பதினைந்து மணிக்கு இடம்பெற்றது. இதன்போது நாட்டின் நிரந்தர சமாதானமும் நிலையான அபிவிருத்தியும் ஏற்பட வேண்டும் என விசேட துவா பிரார்த்தனையும் மேற்கொள்ளப்பட்டது. இதில் பெரும் எண்ணிக்கையிலானோர் கலந்து கொண்டு புனித ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். வவுனியா தௌஹீத் ஜும்மா பள்ளிவாசல் ஏற்பாட்டில் புனித ஹஜ் பெருநாள் திடல் தொழுகை வேப்பங்குள வீதியில் நடைபெற்றது. இதில் இஸ்லாமியர்கள் பலரும் கலந்து தொழுகையில் ஈடுபட்டனர். திருகோணமலை மாவட்ட முள்ளிப்பொத்தானை ஈச்சநகர் பொது விளையாட்டு மைதானத்திலும் முள்ளிப்பொத்தானையில் ஹஜ் பெருநாள் திடல் தொழுகை சிறப்பாக இடம்பெற்றது. குறித்த திடல் தொழுகையை புகாரி ஜும்மா பள்ளிவாசல், ஈச் விளையாட்டுக் கழகம், புகாரி ஜனாசா நலன்புரி சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் உயர் அரசு அதிகாரிகள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் சமீபத்திய நாட்களில் விகாரைகள் மற்றும் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஆசி பெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பிரார்த்தனை செய்தவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு ஊழல் மற்றும் சட்டவிரோத குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்திய நாட்களில் இருபதுக்கும் மேற்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள் கதிர்காம கோயிலுக்கு மட்டும் சென்று பிரார்த்தனை செய்துள்ளதாக ஆலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள ஒரு உயர் அரசு அதிகாரி சிறப்பு பாதுகாப்புடன் அனுராதபுரம் ஜெய ஸ்ரீமகா போதி தேரரை சந்தித்து அப்பகுதியின் முன்னணி துறவிகளை சந்தித்து ஆசி பெற்றதாக கூறப்படுகிறது. இதேபோல் இந்தியாவிற்கு சென்ற முன்னாள் அரசியல்வாதி ஒருவர் அங்குள்ள ஒரு கோவிலில் பெரிய அளவிலான பிரார்த்தனை நடத்தி ஆசி பெற்றுள்ளார். பல்வேறு ஊழல்கள் மற்றும் பிற முறைகேடுகள் தொடர்பாக அரசியல்வாதிகள் உட்பட கிட்டத்தட்ட இருபது அரசு அதிகாரிகள் சமீபத்திய நாட்களில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கூட்டுறவு வங்கி கட்டமைப்பு உள்ளிட்ட கூட்டுறவுத்துறையை நெறிமுறைப்படுத்துவதற்கு புதிய சட்டங்களை விரைவில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நடைபெற்ற வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அலுவல்கள் பற்றிய அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்திலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது பொதுமக்களுக்கு உப்பு தட்டுப்பாடு இல்லாமல் கிடைத்தாலும் சந்தையில் உப்பு விலை அதிகரிக்கப்படுவது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். எனவே அதிக லாபம் ஈட்டும் நோக்கில் உப்பின் விலையை நியாயமற்ற முறையில் அதிகரிப்பதற்கு எவராவது முயற்சித்தால் எதிர்காலத்தில் உப்பிற்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
சங்காணி பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றவர் படுகாயமடைந்தார். இந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காணொலி தற்போது வெளியாகியுள்ளது.
குறித்த விபத்தில் மாதகல் மேற்கு மாதகல் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். இவர் நேற்றைய தினம் இன்னொருவரையும் ஏற்றியவாறு சங்கானையிலிருந்து சித்தங்கேணி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது சங்கானை பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகாமையில் உள்ள வளைவில் முன்னால் சென்ற முச்சக்கர வண்டியை முந்திச் செல்ல முற்பட்ட வேளை எதிரே வந்த பட்டாரக வாகனம் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். குறித்த விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மாதகல் மேற்கு மாதகல் பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய குடும்பஸ்தர் உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மற்ற நபர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். விபத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அதிகாரத்தை கைப்பற்ற சகல சபைகளிலும் தமிழரசு கட்சி போட்டியிட அரசியல் குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
அதன் அடிப்படையில் நிர்வாகங்களை பகிர்ந்து கொள்வது சம்பந்தமாக சில கட்சிகளோடு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபைகள் தவிர்ந்த மற்றைய சபைகள் அனைத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி மேஜர் தவிசாளர் பதவிகளுக்கு வேட்பாளர்களை முன்மொழியும் என இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்றிரவு ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை இணைய வழியில் நடைபெற்றது. இதன்போது உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பது சம்பந்தமாக ஆராயப்பட்டு மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டது என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
இலங்கையின் பிரதமரும் கல்வி அமைச்சருமான கரணி அமரசூரிய ஆயிரம் பாடசாலைகள் தேசிய பாடசாலைகள் திட்டத்தின் கீழ் உள்வாங்கப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் மாகாணங்களுக்கு வழங்கப்படாது என கூறியது தவறானது என முன்னாள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சர் சர்வேஸ்வரன் தெரிவித்தார்.
யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இலங்கையினுடைய பிரதமரும் கல்வி அமைச்சருமான பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் அஹ், சில தினங்களுக்கு முன்னால் அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், மூன்றாம் திகதி, இந்த மாதம் மூன்றாம் திகதி என்று நினைக்கிறேன், ஒரு ஒரு கூட்டத்திலே அறிவித்திருக்கிறார், ஆயிரம் தேசிய பாடசாலைகள் மீண்டும் மாகாணங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என்று கூறியிருக்கிறார். இந்த ஆயிரம் பா தேசிய பாடசாலைகள் மீண்டும் வழங்கப்பட மாட்டாது என்பதனுடைய அர்த்தம், அந்த பாடசாலைகள் தங்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய அரசாங்கத்திடம் இருப்பதாக நினைத்து கொண்டு அவர் கூறியிருப்பதாக தெரிகிறது. பிரதமராகவும் ஒரு கல்வி அமைச்சராகவும் இருக்கக்கூடிய மிகுந்த கல்வி புலத்தின் பால் வந்திருக்கக்கூடிய ஒரு பிரதமர் தங்களுடைய அமைச்சில் கட்டுப்பாட்டில் எந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, எந்த பள்ளிக்கூடங்கள் இல்லை, அந்த பள்ளிக்கூடங்களை தாங்கள் எடுக்கலாமா இல்லையா, அல்லது அதற்கு தங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட உரித்துக்கள் பற்றின அடிப்படை எதுவும் தெரியாமல் விடுக்கப்பட்ட ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ஒரு உரையாகவே இதனை பார்க்க முடிகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையில் புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டும் இதுவரையும் மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் வரையிலான புகையிரத சேவை விஸ்தரிக்கப்படாமல் உள்ளதென அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் உதுமாலெப்பை தெரிவித்தார்.
எனவே போக்குவரத்து நெடுஞ்சாலை அமைச்சு வெளிநாட்டு நிதியினை பெற்று மட்டக்களப்பு பொத்துவில் வரையிலான புகையிரத சேவை விஸ்தரிப்பு திட்டத்தினை மேற்கொள்ள வேண்டும் என நெடுஞ்சாலை போக்குவரத்து விமானத்துறை அமைச்சின் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் உதுமாலெப்பை கோரிக்கை விடுத்தார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
கசிப்பை விற்பனைக்காக கொண்டு சென்ற இருவர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் துரத்தி பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டனர்.
விசுவமடு புன்னை நீராவி பகுதியிலிருந்து கசிப்பு உற்பத்தி செய்து புதுக்குடியிருப்பு இரட்டை வாய்க்கால் பகுதிக்கு விற்பனைக்காக கொண்டு சென்ற போது புதுக்குடியிருப்பு போலீசாரால் துரத்தி பிடிக்கப்பட்ட சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீஸ் பொறுப்பதிகாரி எம் பி ஆர் ஹெரத்துக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து புதுக்குடியிருப்பு பகுதியில் போலீசாரால் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் சந்தேகத்திற்கிடமான முறையில் சென்ற இளைஞர்களை மறிக்க முற்பட்ட போது தப்பிச் சென்றுள்ளனர். தப்பிச் சென்ற இளைஞர்களை புதுக்குடியிருப்பு போலீசார் துரத்தி சென்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வைத்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் மில்லி லிட்டர் பொதி செய்யப்பட்ட கசிப்புடன் கைது செய்துள்ளனர். அத்தோடு கசிப்பு கடத்த பயன்படுத்தப்பட்ட பல்சர் ரக மோட்டார் சைக்கிளையும் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் விசுவமடு புன்னை நீராவி பகுதியினை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தம்பி ஆவார். கைது செய்யப்பட்ட இருவரும் புதுக்குடியிருப்பு போலீசாரின் விசாரணைக்கு பின்னர் இன்றைய தினம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
வழங்காமன் மறுவாழ்வு கழகத்தால் நடத்தப்படுகின்ற வழங்காமன் வெற்றி கிண்ண கிளித்தட்டு சுற்றுப் போட்டியின் ஆரம்ப போட்டி நேற்று ஆரம்பிக்கப்பட்டது.
அழிவு நிலையிலுள்ள தமிழர்களது பாரம்பரிய விளையாட்டாக கிளித்தட்டு இருப்பதால் அதனை கிராம மட்டங்களிலிருந்து மீளுருவாக்கும் நோக்கோடு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள அணிகளை உள்வாங்கி நடத்தப்படுகிறது. ஆரம்ப போட்டியில் முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த பத்து அணிகள் பங்கு பற்றியுள்ளன. அதிலிருந்து மூன்று அணிகள் தெரிவு செய்யப்பட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருந்து அந்தந்த மாவட்டங்களில் குறித்த கிளித்தட்டு போட்டியானது இடம்பெற்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்தும் மூன்று அணிகள் தெரிவு செய்யப்பட்டு போட்டிகள் இடம்பெறும். அதில் தெரிவு செய்யப்படும் அணிகள் இறுதிப் போட்டிக்கு செல்ல இருக்கிறது. இறுதிப் போட்டி கரடிபிளவு பலப்பாசி ஒட்டுசுட்டான் பகுதியில் கதிரவன் விளையாட்டு மைதானத்தில் இம்மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி இரு நாட்கள் தமிழர் பாரம்பரிய நிகழ்வுகளுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்று பிரமாண்டமாக இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த திருக்கதவு திறத்தல் உற்சவம் நேற்று சிறப்பாக நடைபெற்றது.
மட்டக்களப்பு செட்டிபாளையம் கண்ணகை அம்மன் ஆலய வருடாந்த திருக்கதவு திறத்தல் உற்சவம் நேற்று மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. கண்ணகை அம்மனுக்கு நடைபெறும் காப்பிய பெருவிழாவாக இந்த சடங்கு உற்சவம் பார்க்கப்படுகிறது. இந்த சடங்கு உற்சவத்தின் கல்யாண சடங்கும் இரவு பூரண கும்பம் சடங்கும் இடம்பெற்று வைகாசி திங்கள் பின்னிரவு திருக்குளிர்த்தி சடங்குடன் விழா இனிதே நிறைவு பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் வருடாந்த பெருவிழாவின் விசேட திருவிழாவான திருக்கல்யாண உற்சவம் நேற்று வெகு விமர்சையாக இடம்பெற்றது.
கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய வருடாந்த திருவிழாவின் விசேட விழாவான திருக்கல்யாண உற்சவம் மிக விமர்சையாக ஆலயத்தின் பிரதம குருக்கள் தலைமையில் இடம்பெற்றது. இந்த உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். இதேவேளை நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவும் அதனைத் தொடர்ந்து தீர்த்த உற்சவமும் இடம்பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.